Jayanthi, yes sir. Charumathi, yes sir. வருகை பதிவேட்டில் கவனமாயிருந்த ஆசிரியர் பூபதி பக்கத்தில் ஏதோ நிழலாடுவது கண்டு வருகை பதிவை பாதியில் நிறுத்திவிட்டு நிமிர்ந்தார். அனுமதி பெறாமல் மேசை வரை வந்திருந்தான் அந்த ஆள். கருத்த தேகம், தடித்த உருவம், கண்கள் இரண்டும் மிளகாய் பழம் போல் சிவந்திருந்தன. பார்க்கும் போதே மனதில் பீதியை கிளப்பும் தோற்றம். யார் நீ? என்ன வேணும்? பூபதியின் குரல் சற்று கடுமையாகவே இருந்தது. என் பொண்ணு ஜெயந்தியை கொஞ்சம் பார்க்கணும். உருவத்தில் இருந்த முரட்டுத்தனம் அவன் குரலில் இல்லை. சற்று குலைவாகவே கேட்டான். பூபதி ஆசிரியர் அவனை ஒருமுறை ஏற இறங்க பார்த்துவிட்டு ஜெயந்தியின் பக்கம் திரும்பினார். அவள் சுவடியில் ஏதோ எழுதி கொண்டிருந்தாள். தன் தந்தை வந்திருப்பதை கண்டு கொண்டதாக தெரியவில்லை. ஜெயந்தி, உங்க அப்பா வந்திருக்கிறார், இங்கே வா என்று பூபதி அவளை அழைத்தார். அங்கிருந்தபடியே அந்த ஆளை யாரோ ஓர் அந்நியனை பார்ப்பது போல பார்த்த ஜெயந்தி, சார், இவர் என் அப்பா இல்லை என்று கூறிவிட்டு தன் வேலையை தொடர்ந்தாள். ஜெயந்தியின் பதில் பூபதியை அதிர்ச்சி அடைய வைத்தது. என்ன சொல்ற, இவர் உன் அப்பா இல்லையா? சந்தேகத்துடன் கேட்டார். இல்லை, ஜெயந்தி அழுத்தம் திருத்தமாகச் சொன்னாள். ஜெயந்தி சொன்னதை கேட்டதும் பூபதிக்கு காலையில் செய்தித்தாளில் படித்த செய்தி சட்டென்று பொறிதட்டியது. சந்தேகத்துடன் அந்த ஆளை பார்த்து கொண்டிருக்கும் போதே அவன் முகத்தை கவிழ்த்து கொண்டு நழுவ முயன்றான். இதற்குமேல் தாமதித்து பயன் இல்லை என்று பிள்ளை பிடிக்கிறவன் பிள்ளை பிடிக்கிறவன் என்று சத்தம் போட்டு கத்தினார் பூபதி. அடுத்த நொடியில் பக்கத்து வகுப்புகளில் இருந்த ஆசிரியர்கள், தெருவில் போய்க் கொண்டிருந்தவர்கள் என்று பெருங்கூட்டம் கூடி அவனை பள்ளிக்கூட மைதானத்தில் தள்ளி புரட்டி எடுத்தனர். பள்ளி மாணவ மாணவிகள் வகுப்பறையிலிருந்து ஓடி வந்து நின்று வேடிக்கை பார்த்தார்கள். அவர்களில் ஜெயந்தியும் ஒருத்தியாக நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். இத்தனை அடி உதைக்கும் அவன் பதில் ஏதும் பேசவில்லை. வலி தாங்க முடியாமல் அவன் கத்திய போது வீசிய சாராய வாடையை வைத்து ஏதோ குடிகாரன் உளறியிருக்கான் என்று கூட்டத்தினர் சலசலத்து சமாதானப்பட்டு அடிப்பதை நிறுத்திவிட்டு கலைந்து போனார்கள். பூபதி மட்டும் மைதானத்தில் அடிபட்டு கிடக்கும் அவனையே நெடுநேரம் பார்த்தார். அவசரப்பட்டு விட்டோமோ என்ற குறுகுறுப்பு அவரை அரிக்கத் தொடங்கியது. ஏதோ ஒரு குற்ற உணர்வு அவரை தாக்கவே மீண்டும் ஜெயந்தியை அழைத்து விசாரித்தார். உண்மையிலேயே இவர் உங்க அப்பா இல்லையா? இல்லைங்க சார், மீண்டும் அவள் உறுதியாகச் சொன்னாள்.
ஜெயந்தி ஒன்றும் சிறு குழந்தை இல்லை. 6ஆம் வகுப்பு படிப்பவள். ஓரளவு விவரம் தெரிந்தவள். அப்படியிருக்க அவள் அழுத்தம் திருத்தமாக கூறுவதை எப்படி நம்பாமல் இருக்க முடியும்? அவள் சொல்வது உண்மைதான். அப்படியானால் வந்தவன் குடிகாரனா அல்லது பிள்ளை பிடிப்பவனா? குழப்பத்துடனேயே பூபதி அடுத்த வகுப்பிற்கு பாடம் நடத்தச் சென்றார். அந்த பாடவேலை முடித்து திரும்பி வந்து பார்த்தபோது அவன் அடிபட்டு கிடந்த இடம் காலியாக இருந்தது. அன்று ஞாயிற்றுக்கிழமை. வாசலுக்கு வந்து தெருவை வேடிக்கை பார்த்தபடி பல் துலக்கிக் கொண்டிருந்தார். அவர் வீட்டுக்கு பக்கத்தில் காலி மனையில் லாரி ஒன்று செங்கல் இறக்கிக் கொண்டிருந்தது. வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பூபதி லாரியின் நெற்றியில் பெரிய எழுத்துகளில் ஜெயந்தி என எழுதியிருப்பதை எதேச்சையாக படித்தார். பெயரை படித்தபோது அவருக்கு ஒன்றும் தோன்றவில்லை. லாரியின் டிரைவரை பார்த்ததும் தான் பூபதியின் மூளையில் மின்சாரம் தாக்கியது. அன்று பள்ளிக்கு வந்து அடிவாங்கிய அதே ஆள். சந்தேகமே இல்லை, அவனேதான். அதே தடித்த கருத்த உருவம். ஆனால் அவன் முகத்தில் இருந்த பழைய முரட்டுத்தனம் காணப்படவில்லை. லாரியில் எழுதியிருந்த பெயருக்கும் இவனுக்கும் இடையில் ஏதோ ஒரு கதை இருக்கிறது என்று முழுமையாக நம்பினார் பூபதி. அதை எப்படி அறிந்து கொள்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அவன் லாரியை விட்டு இறங்கி பூபதியிடம் வந்தான். வணக்கம் சார், என்னை தெரியுதுங்களா? இரு கரங்களையும் கூப்பியபடி கேட்டான். 6 மாதங்களுக்கு மேலாகியும் அவன் இவ்வளவு தூரம் தன்னை நினைவு வைத்திருப்பான் என்று பூபதி எதிர்பார்க்கவில்லை. அதோடு அன்று அவர் நடந்து கொண்ட விதத்திற்கு இன்று இவன் காட்டும் மரியாதை கண்டு குறுகிப் போனார். இருந்தாலும் சமாளித்து கொண்டு, நல்லாவே நினைவு இருக்கு என்றார். இருவருமே சிறிது நேரம் மௌனம் சாதித்தார்கள். பிறகு பூபதிதான் முதலில் பேச்சை தொடங்கினார். அன்னைக்கு ஸ்கூல்ல நடந்ததை என்று அவனை சமாதானப்படுத்த முனைந்த உடனேயே அவன் குறுக்கிட்டான். அதை விடுங்க சார், இந்த பாழும் ஜென்மத்துக்கு அதெல்லாம் தேவைதான். அப்போ அன்னைக்கு நீ ஜெயந்தியை உன் மகள்னு சொன்னது பொய்யா? யார் சார் சொன்னது? என் மகள் சார், நான் பெத்த ஒரே மகள். ஆத்திரம் பொங்க கத்தினான். அப்படின்னா அவள் ஏன் இல்லைன்னு சொல்லிட்டா? அவ மேல தப்பு ஒன்றும் இல்லைங்க சார். நாகரிகமாக இருக்கிற 10 பிள்ளைங்களுக்கு மத்தியிலே ஒரு குடிகாரனை தன் அப்பான்னு சொல்லிக்க எந்த பிள்ளைக்கு தான் மனசு வரும்? சொல்லும் போதே அவன் கண்கள் கலங்கின. வார்த்தைகள் உடைந்து வெளிப்பட்டன. கையில் டிரைவர் தொழில் இருந்தும் வேலை வெட்டிக்கு போகாம குடிச்சிட்டு நான் செய்த அட்டகாசம் கொஞ்ச நஞ்சமில்லை. நான் செய்த கொடுமை தாங்காம என் மனைவி அரளி விதையை அரைச்சு குடிச்சிட்டு மாண்டு போயிட்டா. அவ போய் சேர்ந்த அன்னைக்கே இந்த பாவி கூட இருக்கக்கூடாதுன்னு என் பொண்ணையும் கையில புடிச்சுக்கிட்டு என் ஆத்தா புதுக்குப்பத்துக்கு போயிட்டா. சரியா 5 வருஷமாவுது. அப்பப்போ மப்பு தெளியிறப்போ என் பொண்ணு நினைவு வந்து புதுக்குப்பத்துக்கு ஓடி வருவேன். அப்போல்லாம் என் மகள் ஜெயந்தி என் தலையை கண்டுட்டு ஓடி ஒளிஞ்சுக்குவா. மீறி அவங்க பாட்டி அவளை என் முன்னால் இழுத்துக்கிட்டு வந்தா இவர் என் அப்பா இல்லைன்னு கத்திக்கிட்டே ஓடிடுவா. சார், நீங்களே சொல்லுங்க, எந்த புள்ளைதான் தன் தாயை கொன்னுட்ட குடிகாரனை அப்பன்னு ஏத்துக்கும் என்று சொல்லிவிட்டு பொலபொலவென்று கண்ணீர் வடித்து அழுதான் அவன். இத்தனை தத்துவம் பேசுற உனக்கு குடிக்கிறது தவறுன்னு மட்டும் தோணலையா என்று கேட்க வேண்டும் போல இருந்தது பூபதிக்கு. ஆனால் அவர் பேச வாயெடுப்பதற்குள் அவனே அதற்கு பதில் கூறத் தொடங்கினான். சார், இப்போல்லாம் நான் குடிக்கிறதில்லை. என்னைக்கு நான் உங்க பள்ளிக்கூடத்துல காலெடுத்து வச்சேனோ அன்னைக்கே நான் குடிக்கிறதை நிறுத்திட்டேன். மிருகமாயிருந்த நான் மனுஷனாயிட்டேன். நட்ட நடு மைதானத்துல எல்லோரும் கூட்டமாக கூடி நின்று வேடிக்கை பார்க்க ஆளாளுக்கு அடிச்சாங்களே, அந்த அவமானத்தால் திருந்திட்டேன்னு நினைக்கிறீங்களா? அதான் இல்லை. நான் திருந்தணும்னா என் மனைவியை பறிகொடுத்தப்பவே திருந்தி இருக்கணும். அதுக்கே திருந்தாதவன் இந்த அடிவதைக்கா திருந்திடப் போறேன் என்ற கேள்வியோடு நிறுத்தி தோளில் கிடந்த துண்டால் மூக்கை உறிஞ்சி துடைத்து கொண்டு தொடர்ந்தான். பெத்த அப்பனை 4 பேர் சேர்ந்து அடிக்கும் போது எந்த புள்ளையாலும் அழுது புலம்பாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஆனா நான் அடிபட்டப்போ என் பொண்ணு கொஞ்சம் கூட சலனப்படாம மனசை கல்லாக்கிக்கிட்டு நின்று வேடிக்கை பார்த்தாள்னா நான் எந்த அளவுக்கு வெறுப்படைய வச்சிருக்கேன்னு அப்போதான் எனக்கே புரிஞ்சது. அதற்கு மேல் தொடர முடியாமல் வெதும்பி வெடித்து அழுதான். பூபதி அவனை தேற்றும் வகையில் முதுகில் லேசாக தட்டி கொடுத்தார். இதுக்கு மேலேயும் நான் குடிகாரனா அலைஞ்சா அது தெய்வத்துக்கே பொறுக்காதுன்னு அன்னைக்கே குடிக்கிறதை நிறுத்திட்டேன். குடிச்சு அழிச்சது போக மிச்சம் மீதி இருந்த நிலத்தை வித்துதான் இந்த லாரியை வாங்கி நானே ஓட்டுறேன். இந்த லாரிக்கு கூட அவ பேரைத்தான் வச்சிருக்கேன். சார், எனக்குன்னு இருக்கிற ஒரே உறவு அவதான். அவ மனசுக்குள்ளே இந்த பாவிக்கு கொஞ்சம் இடம் ஒதுக்க சொல்லுங்க சார். சத்தியமா இப்போல்லாம் நான் குடிக்கிறதே இல்லை. நான் குடிக்கிறதில்லைன்னு ஜெயந்திக்கிட்ட சொல்லுங்க சார். நீங்க சொன்னா அவ நம்புவா. எனக்காக சொல்லுங்க சார் என்று தெருவென்றும் பாராமல் பூபதியின் காலை பிடித்து கொண்டு கெஞ்சி கண்ணீர் வடித்தான். ஒரு சிறுமியின் நடவடிக்கை இத்தனை பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருப்பதை நினைத்து பெருமிதம் அடைந்த பூபதி ஆசிரியர் தந்தையையும் மகளையும் சேர்த்து வைக்கும் உன்னத பணியை நிறைவேற்றுவதற்கு உறுதி அளித்திடும் வகையில் அவனை ஆதரவோடு பற்றி தூக்கி நிறுத்தி அவன் கண்ணீரை துடைத்தார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.